Sairam. இந்த வார வியாழக்கிழமை நாம் ஒரு வித்தியாசமான சாம்பார் சாதம் செஞ்சோம். உண்மையிலே இந்த சாம்பார் சாதம் செஞ்ச முறையே வித்தியாசம். அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். அடுப்பில் நம்ம பாத்திரத்தை வச்சுட்டு முதல்ல தேவையான அளவு நம்ம தண்ணியை ஊற்றிடணும். சாம்பார் சாதத்துக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றணும். நம்ம ஒரு மூட்டை 26 கிலோ போடுறதுனால 8 கிலோ துவரம் பருப்பு போடுறோம். நாம் 8 கிலோ துவரம் பருப்பு போட்டு அது கூட வச்சிடறோம். அதுக்கப்புறமா அது கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ அரிசியை அதேமாரி ஊற வச்சுருக்கிறோம். இது பச்சரிசி போட்டால் சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். அதையும் நல்லபடியாக ஊற வச்சுட்டு அதையும் இந்த கலவையில் போட்டுடுறோம். பருப்பு போட்டுட்டு அது கூடயே சேர்த்து போட்டுட வேண்டியது தான் அது. நாம் இதெல்லாம் முன்னாடியே வேக வைக்கிறோம். பழையபடி சாம்பார் சாதம் செய்யறதுன்னு வேறு மாதிரி, இது வித்தியாசமான முறையில். இப்போ வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை, இது 10 கிலோ வெங்காயம் தரோம். இதுவும் 10 கிலோ வெங்காயத்தை போட்டுடுறோம். அதுக்கப்புறமா அதிலே தக்காளியும் போட்டுடுறோம். இது எல்லாமே நல்லா வெந்துடரும். அதுக்கப்புறம் சாம்பார் சாதத்துக்கு தேவையான காய்கறிகள் கேரட்டு, முள்ளங்கி, பீன்ஸு, அவரைக்காய், முருங்கைக்காய், மாங்காய், கத்திரிக்காய், இப்படி எல்லா காய்கறியும் நம்ம அதில் போட்டு அதையும் நல்லா வேக வச்சிடலாம். இப்போ அதில் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் சாம்பார் பொடி கொஞ்சம் நல்லா வெந்து வந்தோடனே சாம்பார் பொடியை போட்டு அதில் கலக்க வேண்டியது தான். அது நல்லா கலக்கி தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் அதை நல்லா போய் கலக்கணும். அடி வரைக்கும் போகிற மாதிரி போட்டு கலக்கிடணும். நல்லா கலக்கிட்டிங்கன்னா போதும். அந்த சாம்பார் பொடி எல்லா இடத்துக்கும் காரங்காரம் எல்லாம் போய் சேர்றதுக்காக. இது கொஞ்சம் கலர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது கலரிட்டிங்கன்னா போதும். வந்து பார்த்து கலரணும் அது. அதுக்கப்புறமா நம்ம தனியாக தாளித்து இதை கொட்டணும். அதுக்காக எண்ணெயை ஒரு 5 லிட்டர் எண்ணெயை ஊற்றிடுறோம். நம்ம 5 லிட்டர் எண்ணெயை ஊற்றி கடுகுலாம் போடுறோம். அதுக்கு முன்னாடி நாம் புளி கரைச்சல், புளியை கொஞ்சம் கரைச்சி புளி ஊற்றணும். சாம்பார் சாதத்தில் கொஞ்சம் புளி கரைச்சல் இருக்குது, அதை ஊற்றி அதில் கலரிடணும். இது ஃபஸ்ட்டே ஊற்றக்கூடாது, ஏன்னா அரிசி வேகத்துக்கு லேட்டாக இருந்தாலும் கடைசியாக தான் ஊற்றணும். இதை நல்லா போட்டு இந்த புளி கரைச்சலும் அந்த புளி டேஸ்ட்டு கீழே போகிற வரைக்கும் நல்லா கலரிடணும். இதை கலரி விடுக்கும்போது நாங்கள் என்ன பண்ணோம், அந்த எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ அதில் கடுகு, இதில் சோம்பு, கடலப்பருப்பு, வெந்தயம் எல்லாத்தையும் போடணும். சோம்பு, கடலப்பருப்பு, ஜீரகம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாமே அதில் போட்டுடணும். பெருங்காயம் கட்டி இப்படி எல்லாத்தையும் ஒன்றா போட்டுட்டு பெருங்காயம் கட்டி சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடணும். அதில் சாம்பார் சாதத்துக்கு சின்ன வெங்காயம் போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இதில் போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலையும் எடுத்து அதில் போட்டுருவோம். கருவேப்பிலையும் போட்டுட்டு அதில் ஊற்றிட்டு இது நல்லா கொதித்த உடனே இதை எடுத்து நம்ம சாம்பார் சாதம் வச்சுருக்கிறோம்ல, அதில் போட்டு நல்லா கலக்கணும். இந்த டேஸ்ட்டு கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்தது. இதை எடுத்து அதில் ஊற்றிட்டு இருந்தோம். தாளிச்சதை எடுத்து இதில் ஊற்றிட்டு கலரணும். அந்த சுட சுட இருக்கிறத தாளிச்சதை நல்லா ஊற்றி இந்த எண்ணெய் எல்லா இடத்துல போகிற மாதிரி அதில் கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா அது மேலே கொத்தமல்லி போட்டுட்டு அதையும் நல்லா கலரணும். கொத்தமல்லி போட்டுட்டு நல்லா கலரி அதுக்கு நல்லா கலரி விட்டுடணும். கொத்தமல்லி அடியில் போயிடணும். அதுக்கு மேலே நெய்யை ஊற்றிட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னு வச்சிங்களேன், சாப்பாடு போடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. உண்மையிலேயே இந்த வாரம் சாய்பாபா கோயிலில் நம்ம போட்ட அன்னதானம் மிக சிறப்பாக இருந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி.